குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாருமில்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே.
ஆ,
ஆகஸ்ட்ல வந்து டாக்டர் ஃபோன் பண்றா, மம்மி பாட்டுலாம் பயங்கரமா ரேடியோல போட்டே இருக்காங்க மம்மி, பயங்கரமா இருக்கு அப்படின்றா. எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு என்ன நம்ம பாட்டா? மன்மதராசா வந்து கச்சேரியிலே ஒன்ஸ் மோர் நிறைய கச்சேரி முடிஞ்ச உடனே அந்த பாட்டு முடிஞ்ச உடனே ஜனங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏங்க இல்லைங்க கச்சேரி முடியலங்க, உட்காருங்க இன்னும் கச்சேரி இருக்கு.
எவ்வளோ பாட்டு பிளேபேக்ல
1000 பாடல்கள் கிட்ட நான் பிளேபேக் எல்லா லாங்குவேஜும். எவ்வளோ தைரியம் பாருங்க எனக்கு.
வந்துருக்கு?
இந்த பக்கம் எஸ்பிபி அங்கிள், இந்த பக்கம் யேசுதாஸ் அங்கிள், நடுவில் நான். அதான் சொல்லுவாங்களா பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் மாதிரி தூரம் எனக்கு யேசுதாஸ் அங்கிள். எஸ்பிபி அங்கிளாவது கொஞ்சம் கேஷுவல் ஆயிட்டாரு, எங்களோடலாம் கம்ஃபர்ட், நம்மள அந்த கம்ஃபர்ட் ஜோன் கிட்ட.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
யேசுதாஸ் சார் பார்க்கும்போது எனக்கு ஒரு பயமா இருக்கும். எஸ்பிபி அங்கிள் கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய. என்னோட அறிமுகம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இல்லை இந்த பாடலுக்கு அப்புறம். ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு அறிமுகம் கச்சேரியில் பாடினதுனால. நான் வந்து அது கேபிஎஸ் அம்மா பாட்டு பாடுவேன், குரலெல்லாம் மாற்றி பாடுறதுனால எனக்கான ஒரு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோ இருந்தாங்க.
ஆமாம்,
அப்போ ஒரு சில இடங்கள்ல என்னை மனம் நோகக்கூடிய சில இடங்களும் இருந்தது. அப்போ நான் வந்து எனக்கு அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அப்போ அந்த ஒரு தைரியம் அப்போ இல்லை. சில இடத்துல நம்மளுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. சில நேரத்தில் ஆண்களாக இருப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க, என்கிட்ட வந்து ஒரு மாதிரி தகாத முறையில் நடந்துக்கிட்டாங்க.
Female point of view song தான் மன்மதராசா. அது வந்து ஃபீமேல் பாயிண்ட் ஆஃப் வியூ.
நான் அந்த பாட்டு ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் சென்னையில் இல்லை, யூஎஸில் இருந்தோம்.
ஆ, ஓ,
யூஎஸில் 1 month tour Lakshman சுருதியோட பாடிட்டு நான் போயிட்டேன். இப்போ ஆகஸ்ட்டில் வந்து ரிலீஸ் ஆகுது, ஆடியோ ரிலீஸ் ஆகுது, செப்டம்பர் படம் ரிலீஸ் ஆகுது. நான் வந்து மே மாதம் பாடுறேன் இந்த பாட்டு. ஆகஸ்ட்டில் வந்து டாக்டர் ஃபோன் பண்ணுறா, மம்மி பாட்டெல்லாம் பயங்கரமாக ரேடியோவில் போட்டே இருக்காங்க மம்மி, பயங்கரமாக இருக்குது அப்படின்றா. எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு என்ன நம்ம பாட்டா அப்படின்ட்டு. அப்புறம் படம் ரிலீஸ் ஆனோடனே தேட்டரில் ஜனங்க ஆடுறாங்க, ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க அப்படின்னோடனே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சரி பரவாயில்ல.
ஃபினாமினல் ஹிட் அந்த பாட்டு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆமாம், அது எனக்கு என்னன்னா என்னோட அறிமுகம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இல்லை அந்த பாடலுக்கு அப்புறம். ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு அறிமுகம் கச்சேரியில் பாடினதுனால. நான் வந்து அது கேபிஎஸ் அம்மா பாட்டு பாடுவேன், குரலெல்லாம் மாற்றி பாடுறதுனால எனக்கான ஒரு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோ இருந்தாங்க.
ஆமாம்,
அப்போ இந்த பொண்ணு வந்தால் கச்சேரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அம்மா பொண்ணு ஒன்று வரும் பாடும் அப்படின்னு சொல்லி. அதனால எனக்கு அந்த அறிமுகம்ன்றது வந்து இந்த பாட்டு பாடினதுக்கப்புறம் இந்த பொண்ணு தான் பாடியிருக்குன்ற போது ஈஸியாக அடையாளம் தெரிஞ்சிருச்சு.
அடையாளம்.
என்ன எல்லாருக்கும் அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா நான் கச்சேரியில் இருந்துட்டு சினிமா போனதுனால, அதுவும் இந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால பட்டி தொட்டி வெளிநாடுகளில் இருக்க தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து ரீச் வந்து சீக்கிரமாயிட்டேன் நான்.
ம்.
ஏன்னா நான் அறிமுகம், இது நான் தாங்க பாடியிருக்கேன் அப்படின்ற அறிமுகப்படுத்திக்கிற அந்த வேலை எனக்கு இல்லாமல் போயிடுச்சு.
ஆ.
இவங்க பாடியிருக்காங்கன்னு எனக்கு அறிமுகம் தானாகவே கிடைச்சிருச்சு.
ஆமாம், இவங்க தான் மன்மதராசா அப்படின்னு.
தப்பா நம்ம கல்யாணத்துல கூட வந்து பாடிச்சு இல்லப்பா, லட்சுமண ஸ்ருதியில அந்த பொண்ணு பாப்பா நம்ம கோவிலில் வந்து பாடிச்சப்பா அப்படின்ற அறிமுகம் வந்து எனக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு.
பட் இந்த பாட்டுக்கே ஒரு ரவுண்டு போயிருப்பீங்கல்ல ஆக்சுவலாக. ஆனால் பல கச்சேரியில் மேடம் அந்த பாட்டு
மன்மதராசன் வந்து கச்சேரியிலே ஒன்ஸ் மோர் நிறைய கச்சேரி முடிஞ்ச உடனே அந்த பாட்டு முடிஞ்ச உடனே ஜனங்க எதிர்த்து போயிடுவாங்க. ஏங்க இல்லைங்க கச்சேரி முடியலங்க, உட்காருங்க இன்னும் கச்சேரி இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த லெவல் வந்து
அந்த மாதிரி நேரத்தில் லக்ஷ்மணனுடைய மனநிலைமை.
இல்லை. அவர் தான் வந்து அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க, எனக்கு கிடைச்ச பெரிய வரம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிற ஒரு பார்ட்னர் வந்து திடீர்னு ஒரு உச்சம், எனக்கு புகழ் உச்சம் எல்லாமே எனக்கு உச்சமாக இருந்தது.
ஆமாம்,
அப்போ வந்து என்னை ரொம்ப தைரியப்படுத்தினார். எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து வேணாம், எனக்கு சினிமா வேணாம், இந்த ஃபீல்டெலாம் எனக்கு வேணாம், எனக்கு செட் ஆகாது, நான் வந்து உங்களுக்கு உங்கள் பின்னாடி ஒரு நாய்க்குட்டி மாதிரி அப்படியே நான் வந்துடுறேன், உங்கள் பின்னாடி பிடிச்சிட்டு உங்கள் நிழல்லே நான் வரேன், எனக்கு வேணாம் அப்படின்ற ஒரு கட்டம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா நமக்கு வந்து சில இடங்கள் எல்லாமே நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா. ஒரு சில இடங்கள்ல என்னை மனம் நோகக்கூடிய சில இடங்களும் இருந்தது. அப்போ நான் வந்து எனக்கு அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அப்போ அந்த ஒரு தைரியம் அப்போ இல்லை.
என்ன மாதிரியான
தைரியம்ன்றதை தாண்டி நமக்கு எதுக்கு வேணாம், நம்ம தான் நம்ம லக்ஷ்மண் சுருதியில் பாடுறோம்ல, நமக்கு வேணாம் அப்படின்ற ஒரு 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 மன வருத்தம் இருந்தது எனக்கு.
என்ன மன வருத்தம் இல்லை? பின்னணி பாடகராக போகும்போது ஆக்சுவலாக மன்மதராசாக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடான்னு நிறைய லாங்குவேஜஸ்.
நிறைய பாடினேன்.
ம்.
எனக்கு 1000 பாடல்கள் கிட்ட, 1000 பாடல்கள் கிட்ட நான் பிளேபேக் எல்லா லாங்குவேஜும், தமிழ், தெலுங்கு, மேக்ஸ் நிறைய, அப்புறம் கன்னடம் நிறைய பாடியிருக்கேன், மலையாளம், ஹிந்தி பாடியிருக்கேன்.
எவ்வளோ பாட்டு பிளேபேக்கில் பாடி?
சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகள் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாடும்போது. சில இடத்துல நம்மளுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. சில நேரத்தில் ஆண்களாக இருப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க, என்கிட்ட வந்து ஒரு மாதிரி தகாத முறையில் நடந்துக்கிட்டாங்கன்றதே இல்லை. இது வரைக்கும் கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், என்கிட்ட அப்படி யாருமே நடந்துக்கிட்டதே கிடையாது.
ம்.
ஏன்னா இன்னாரோட மனைவின்றது வந்து எனக்கு அதான் என்னோட அறிமுகம் வந்து இன்னாரோட மனைவி இவங்க லக்ஷ்மண் ஸ்ருதி இருக்காங்கல்லப்பா, லக்ஷ்மணோட ஒய்ஃபு.
ம்.
அதனால வந்து இவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு ஒரு பெரிய பலம், எனக்கு அவர், எனக்கு பெரிய பலம் அவர்.
அதுவே ஒரு பெரிய ஒரு ஒரு பொறுப்பான ஒரு விஷயம், பலம். ஆமாம்.
எனக்கு என்னென்னா சில நேரங்கள் டியூன் என்னால் கேட்ச் பண்ண முடியாது, சில நேரங்களில் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவேன். அது வந்து எனக்கு அப்போல்லாம் ப்ராக்டிஸ் இல்லாததுனால இவர்கிட்ட வந்து அழுவேன், வேணாங்க கச்சேரியிலே இருந்துக்கிறேங்க. அப்போ தான் அவர் சொன்னார், இல்லை இது எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது, நீ பாடு, தைரியமாக பாடு, எல்லாம் கற்றுக்கோ, டிரைவிங் கற்றுக்கோ, கம்ப்யூட்டர் கற்றுக்கோ, உனக்குன்னு நான் ஒரு ஒரு பிஏ மாதிரி வச்சுக்கோ உனக்கு. ஏன்னா ரொம்ப பிஸி ஆகிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலை மாதிரி ஒரே பாட்டில் என்னோட டோட்டல் லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு எனக்கு.
இமயமலையாகாமல்.
இங்கே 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 வண்ணார்பேட்டில் நைட்டு கச்சேரி பண்ணுவேன். மிட் நைட்டு போய் ஃப்ளைட்டை பிடிப்பேன், லண்டன் போவேன், அங்கே ஈவினிங் ப்ரோக்ராம் பாடுவேன். மறுநாள் காலையில் ஃப்ளைட்டை பிடிச்சி மறுபடியும் சென்னை வருவேன். அங்கே நான் அப்படியே ஹைதராபாத் போவேன். எனக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான்.
ஆமாம்,
அப்போ ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டேன். சாப்பிடவே முடியாது, தூக்கம் இருக்காது. அப்போ வந்து எதுக்கு நம்ம இப்படி ஓடணும், நம்ம ஒரு பாட்டு சினிமாவில் பாடணும்னு ஆசைப்பட்டோம், வந்தது பெரிய ஹிட் ஆயிடுச்சு, போதும் அப்படின்ற மனநிலை தான் எனக்கு அப்போ இருந்தது. அப்போ இவர் தான் ரொம்ப தைரியம்லாம் சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணி, இல்லை இல்லை நீ வீட்டில் தான் இருக்கணும், கச்சேரி தான் பாடணும் அப்படி. எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு ரொம்ப, எங்கள் அம்மா ஆகட்டும் எங்கள் சகோதரர்களாகட்டும், இதெல்லாம் தாண்டி இவங்களாவது எனக்கு என் ரத்தம், எங்கள் அண்ணி வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா இன்னொரு தாய் அவங்க. நான் கழட்டி போடுற ட்ரெஸ் முதல் கொண்டு மனம் நோகாமல் இது பண்ணி எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அப்படின்லாம். அதுதான் எனக்கு சொந்தங்கள் அமைஞ்சது வந்து எனக்கு ரொம்ப
ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுங்க. ஒருத்தருடைய வெற்றிக்கு பின்னாடி வந்து ஒருத்தர் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கு பல பேர் இருக்கிறாங்க.
நிறைய எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி எல்லாரும் குடும்பத்தை பார்த்துக்கிட்டது, என் குழந்தைய பார்த்துக்கிட்டதுனால என்னால் ஓட முடிஞ்சுது.
ஆக்சுவலாக அந்த ஒருத்தருங்கிறது முக்கியமான ஒருத்தர். கரெக்டு. ஃபேமிலியோட பெரிய சப்போர்ட்.
இது அதில் மிகப்பெரிய ஒரு பலமாக என் கணவர் எனக்கு அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணார். அதே 2003 மன்மதராசா ஹிட்டு, 2004 ஆ அன்டே அமலாபுரம் ஹிட்டு.
2004 என்ன பாட்டு?
ஆ அன்டே அமலாபுரம் தெலுங்குல.
ஆ ஆ అంటే அமலாபுரம் அந்த பாட்டு. ஆ சூப்பர்.
அது பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்.
தெலுங்குங்க ரெண்டு வார்த்தை எனக்கு பண்ணி. உங்களுக்கு தெலுங்கு மதர் டங் தமிழா தெலுங்கா?
தமிழ் எனக்கு தெலுங்கு நல்லா பேசுவேன்.
ஆ ஆ
அதான் அரைகுறையாக பேசின தெலுங்கை நல்லா ஒரு மாதிரி கரெக்டாக பேசுறதுக்கு கற்றுக்கிட்டேன்.
ஹைதராபாத் போய் போய்
అక్కడ వెళ్ళిన తర్వాత ఎలా మాట్లాడాలి, ఎంత శుభ్రంగా మాట్లాడాలి అని నేర్చుకున్నాను తెలుగు. ఎందుకంటే అవును అలాగే అట్టదా మాట్లాడుతున్నా ముందా ఎస్పీబీ గారు చెప్పినారు, అమ్మా నువ్వు దయచేసి తెలుగు మాట్లాడక నేను మర్చిపోతాను.
అవును అవును.
அப்புறம் నాకు அதை வந்து இல்லை அந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அதை கரெக்டாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு எழுதும்போது எந்தெந்த இடத்துல தமிழில் தான் எழுதுவேன்.
இங்கிலீஷ் எழுதுவீங்களா? ஆ, தெலுங்குவே தமிழில் எழுதுவீங்க?
தெலுங்கை வந்து தமிழில் எழுதுவேன். ஏன்னா எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு லாங்குவேஜ் தமிழ் தான்.
தமிழ்.
காக்கும் காக்கும் வித்தியாசம் வரும். గోంగూర తోను కాడ గోంగూర చేను కాడ அப்படின்னு கோக்கும் கோக்கும் அப்போ கோ கோன்னா ஜிஏ போட்டுப்பேன், கோ வருதுன்னா ஜிஹெச்ஏ போட்டுப்பேன். அப்போ எனக்கு பிடிச்ச லாங்குவேஜ், புரிஞ்ச லாங்குவேஜ் அது. அப்போது அது வந்து அதையும் சுத்தமாக பாடுவேன். அப்போ சொல்லுவாங்க, తెలుగు వాళ్ళ కన్నా మీరు పాడేది శుభ్రంగా ఉంది, స్వచ్ఛంగా ఉంది அப்படின்வாங்க.
ஆ,
ஏன்னா நம்ம அப்போ எஸ்பிபி அங்கிள் தான் சொல்லுவார். இதெல்லாமே நான் எஸ்பிபி அங்கிள் கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய.
தெலுங்குல ஏதாவது ரெண்டு வார்த்தை பாடி காமிங்க, ரெண்டு லைன். என்ன பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு வந்து ஆ అంటే அமலாபுரம்.
ஆ అంటే அமலாபுரம், వంగతోట మలుపు కాడ.
ஆ,
వంగతోట మలుపు కాడ தான் தமிழில் வந்து குண்டு மாங்கா தோப்புக்குள்ளே வந்துச்சு.
அங்கே
அதுதான் நான் தெலுங்குல பாடின தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு நான் பாடின ஃபர்ஸ்ட் சாங் அது. அப்புறம் ஆண்டி அமலாபுரம், அப்புறம் இது மாஸ்தோ பெట్టుకుంటే மడదడిపోతే, அது வந்து தமிழில் வந்து தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் எதிர்காலம் நல்லா இருக்கும், மாயாவின்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
சூர்யா சார் மூவி, அதில் பாடினேன்.
ஆ இந்த பாட்டு சொல்லுங்க, அந்த குண்டு மாங்கா தோப்புக்குள்ள.
அது வந்தது அதில்.
அது எனக்கு ஆண்டாமலாபுரத்தை விட இப்போ இது தமிழுக்கும் தெரியும்.
వంగ తోట మలుపు కాడా కొంగు బట్టి లాగాడే.
இந்த பாட்டு தமிழில் பாடினது
தேவிஸ்ரீ பிரசாத் சார் தான்.
ஓகே. இல்லை, தமிழில் பாடினது.
தமிழ்ல வந்து பாடின. தெலுங்குல வந்து இது நான் சோலோ பாடினேன்.
ஆ
தெலுங்குல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் சாங். படம் வந்து பெருசாக போகல, அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அப்போ அந்த பாடல் வந்து கேட்டுட்டு சிரஞ்சீவி சார் வந்து இந்த பாட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு, அது வந்து தேவிஸ்ரீ சார் என்கிட்ட சொன்னது, இந்த பாட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு.
ஓகே.
இல்லை சார், இது வேறு படத்துக்கு கொடுத்துட்டோம்னா, இல்லை எனக்கு இதே மாதிரி பாட்டு வேணும் எங்கள் படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் சார் வந்து அப்போது வர டைம் அவர் அப்போது அதுக்காக பண்ண டியூன் தான் ஆ டேம்ல.
வர்ற டைம். ஓகே.
அப்புறம்
ஆன் டைம்ல அப்புறம் ஆன் டைம்ல அப்புறம் பயங்கர ஃபேமஸ்ஸு.
ஆமாம், இது வந்து இந்த சாங் வந்து விஜய் சார் கேட்டுட்டு அவரோட படத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு குண்டுமாங்கா சாங் வந்து பண்ணது. வங்கத்தோட்ட சாங் வந்து டூயட்டாக பண்ணது.
சூப்பர்.
அதை டூயட் வந்து ஜெஸ்ஸி கிஃப்ட் சார் என் கூட பாடினார்.
ஓகே ஓகே. ஆ
அது வந்து காலையில் ரொம்ப அர்ஜென்ட்டாக போனோம், விஜய் சாரோட ஷூட்டிங்கு சாங் ரெக்கார்டிங்கு அது பண்ணணும்னு சொல்லிட்டு காலைல 6 மணிக்கு போய் 7 மணிக்குள்ளே முடிச்ச பாட்டு வங்கத்தோட்டா, இந்த குண்டு மாங்கா சாங்.
இந்த பாட்டு 7 மணிக்கெலாம் எப்படிங்க வாய்ஸ் வருது?
போய் பாடி, இல்லை அந்த நேரத்தில் ஒரு வெறி, நம்மளை கூப்பிடுறாங்க, நம்மளை நம்பி கூப்பிடுறாங்க, நம்ம பண்ணிடணும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனது தான். எனக்கு எந்த லாங்குவேஜுமே தெரியாது. எனக்கு வந்து இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்து சரளமாக பேச வராது, ரொம்ப பயப்படுவேன். யாராவது கடகடன்னு பேசிட்டா எனக்கு அது பயம் இது பயம் மாதிரி ஆங்கிலத்தை கண்டா பெரிய பயம் எனக்கு. அப்போது அதனாலே நிறைய பேர்கிட்ட ஃபஸ்ட்டு நான் பேச மூவ் கொஞ்சம் தைரியமாக போய் பேசவே மாட்டேன். அதுக்கப்புறமா இந்த தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துட்டாவது கரெக்ஷன் பண்ணிட்டு தான் உள்ளே போய் பாட போவேன்.
ஆ
ஏன்னா அவங்க லாங்குவேஜ் அது. அதை நம்ம எதுவும் தப்பாக ஒரு வார்த்தை தப்பாக பண்ணால் கூட மீனிங் மாறிடணுவாங்க இல்லைங்களா? அதனால் அதை கொஞ்சம் ரொம்ப அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்தேன் நான்.
ஓகே. ஸோ இதில் வந்து இந்த தெலுங்குலாம் பாட ஆரம்பிச்சப்போ இல்லை மேடை கச்சேரி பண்ணும்போது லெஜெண்டரி சிங்கர்ஸோடைய சேர்ந்து பாடின அனுபவம், SPB sir, Mano sir, Shankar Mahadevan sir, வேறு யாரெல்லாம், Hariharan sir, டிஎம்எஸ் ஐயா, சுஷிலாமா, ஆ
ம் ம் எல்லாரோடையும் பாடின அனுபவம் இருக்குது. Shankar Mahadevan sir, Hariharan sir, TMS ஐயா, சுஷீலா அம்மா, ஜானகி அம்மா, உன்னிமேனன், உன்னிகிருஷ்ணன் சார், சுஜாதாக்கா, சித்ராக்கா, எல்லாரோடையும் பாடியாச்சு.
எல்லாரோடையும். சூப்பர். அதில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவங்கள் மற்ற சிங்கர்ஸோட பாடும்போது?
எல்லாரோடையும். சி அவங்கெல்லாம்
ஜேசுதாஸ் அவரோட பாடுங்க.
இரு சிகரங்கள், உலக நாடுகள் மொத்தம் சுத்தணும் அப்போ.
இரு சிகரங்கள் வந்து இங்கே நேரு இண்டர் ஸ்டேடியத்தில் தான் நடந்தது இல்லையா?
ம் ஆமாம்.
ஓகே. அப்போ நான் வந்து ஆர்கெஸ்ட்ராவுக்கு பின்னாடி சீட்டில் உட்காந்தேன்.
ஓ ம் எவ்வளோ தைரியம் பாருங்க எனக்கு.
அதாவது அந்த இண்டஸ்ட்ரி அது வந்து
இந்த பக்கம் எஸ்பிபி அங்கிள், இந்த பக்கம் யேசுதாஸ் அங்கிள், நடுவில் நான். அதான் சொல்லுவாங்களே, பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் மாதிரி. உத்தரம் எனக்கு யேசுதாஸ் அங்கிள். எஸ்பிபி அங்கிளாவது கொஞ்சம் கேஷுவல் ஆயிட்டாரு, எங்களோடலாம் இப்போ கம்ஃபர்ட், நம்மள அந்த கம்ஃபர்ட் ஜோன் கிட்ட.
Comfortable இருக்கும்.
யேசுதாஸ் சார் பார்க்கும்போது தெரியல, ஒரு பயமாக இருக்கும். அதுவும் ஃப்ரான்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமு, அவங்க இவங்க ரெண்டு பேரோட ஒரே பெண் பாடகியாக நான் போகிறேன்.
ம்.
விடிய கதை எழுது ரிஹர்சலில், கச்சேரிலையாவது ஏதோ அடிச்சு விட்டு பாட்டு வந்துடலாம். ரிஹர்சல்லும் போது தப்பு தெரிஞ்சிருமே, தப்பு தப்பாக பண்ணால் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறேன். அப்போ விடிய கதை எழுதல ஒரு இடம் அவர் கரெக்ஷன் பண்ணுறாரு யேசுதாஸ் சார் வந்து. கதை மனதில் வடித்து வைத்த சிலைகள் அது மயன கலைகள் நானாரீரராரா தாராரராரராரி. இவ்வளோதான். நான் வேற ஏதோ பாடிட்டேன் பயத்தில். அவர் சொன்னார், இல்லை இந்த இடம் இப்படி தான் அம்மா வருது, சிம்பிள் தான், அது பாடுங்கோ அப்படின்னாரு. அப்புறமா கூப்பிட்டு சொன்னார், ஒரு இடம் உங்களுக்கு வரலையா, 100 வாட்டி அந்த ஒரு இடத்த மாத்திரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஆ.
தூக்கத்தில் எழுப்பி அதை பாடு அப்படின்னா கூட உங்களால் பாட முடியும் அப்போது அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தது.
ம். அருமையான விஷயம்.
உங்களுக்கு வரலையா, மெதுவாக ஃபர்ஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தாராரராரீரீராரி அப்படி தாராரராரீராரி இப்படி வந்து உங்களுக்கு வந்துடும். அது ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் தான் must, Perfection அப்படின்னு அவர் சொன்னது.
Practice makes a man perfect.
அதுக்கப்புறம் எஸ்பிபி அங்கிள் பார்த்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய. ஏன்னா எனக்கு பேசிக்காக அவரை ரொம்ப பிடிக்கும்.